இந்த valaipoo vadai, valaipoo கூட்டு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி valaipoo vadai செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், வெளியே எவ்வளோ கிரிப்ஸியாக எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு snacks recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். valaipoo vadai எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கடலை பருப்பும் பட்டாணி பருப்பும் ரெண்டையும் சேர்த்து ஒரு கப் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது 2 ஹவர் ஆயிடுச்சு ஊறினது. இதில் வாழைப்பூவை குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் இருத்துடலாம். கடலைப்பருப்பில் இருத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 4 காஞ்ச மிளகாய், இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, இது கூட 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கிறேன். இது கூட நம்ம கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் வாழைப்பூவை இதில் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்காமல் 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது கூட பொடியை கட் பண்ண கொஞ்சம் மல்லி இலை, இது கூட ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடை ஷேப்பில் தட்டி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. உருண்டையாக பிடிச்சி உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த வடையை அதில் போட்டுடலாம். இதை அப்படியே மெதுவாக மாற்றி போட்டுக்கலாம். இப்போ வடையை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்த ரவுண்டையும் போட்டுடலாம். இதை மாற்றி போட்டுடலாம். இது ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ தான் இதை எடுத்துடலாம். எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வாழைப்பூ கூட்டு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி valaipoo vadai செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.